அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இது வந்துட்டு ஒரு நாள் ஈவினிங் போல எடுத்த vlog. அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி தான் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்துட்டு தேர்ஸ்டே ஈவினிங் போல எடுத்த vlog. அன்னைக்கு வந்துட்டு நல்ல கிளைமேட் சூப்பரா இருந்துச்சு பெங்களூர்ல. சரி, சுட சுட டீ கூட வந்துட்டு எதனா ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு முட்டை சுரக்கா தான் பண்ணியிருந்தேன். இந்த முட்டை சுரக்கா வந்துட்டு கன்னியாகுமரி நாகர்கோவில் சைட்ல வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ். இது வந்துட்டு கெஸ்ட் வந்தாவோ இல்ல வந்துட்டு புதுமண தம்பதிகள் வந்தாவோ இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. இது கூடவே வந்துட்டு பல பஜ்ஜியுமே வைப்பாங்க. நான் கல்யாணம் பண்ணி போன புதுசுல வந்துட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான் செஞ்சு கொடுத்தாங்க. நான் எப்பெல்லாம் இதை சாப்பிடணும் அப்பெல்லாம் அந்த ஞாபகம் வந்து வந்துட்டு போகும். இதை செய்யறதுக்கு வந்துட்டு நான் மெஷரிங் கப்ல அரை கப்ல வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு கப்புக்கு வந்துட்டு ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்துட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமா உப்பு, அப்புறம் கலருக்காக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து வாசனைக்காக வந்து கொஞ்சம் பெருஞ்சீரக தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கிட்டேன். தேவைன்னா வந்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து வந்து அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தாராளமா வந்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது வந்துட்டு நம்ம சாப்பிடும் போது அங்கங்க கடிப்படும், டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இதுல ஒரு சிலர் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டன் எல்லாம் போடுவாங்க. என்கிட்ட வந்துட்டு அதெல்லாம் இல்லை அப்படிங்கறதால நான் தேங்காய் துருவல் மட்டும் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட சேர்த்து பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு குழிப்பணியார் சட்டியில வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறம் மாவு ஊத்திட்டு ரெண்டு பக்கமும் கலர் மாற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுத்திருந்தேன். ஒரு சிலர் வந்துட்டு நிறைய வந்துட்டு எண்ணெய் ஊத்தி பொரிப்பாங்க. எனக்கு இந்த அளவு எண்ணெய் போதும் அப்படிங்கறதால நான் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்திருந்தேன்.
இதை எடுத்த உடனே சாப்பிட்றதுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வெளியுமே நல்லா சாஃப்டாக மாறிடும் நீங்கள் பார்க்குற மாதிரி. இதோட டேஸ்ட் வந்துட்டு நம்ம முட்டை ஆம்லேட்டும் போண்டாவும் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கறதால. முட்டை சுருக்கா பண்ணிக்கிட்டே ஒரு அடுப்பில் வந்து டீ போட்டும் குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் வெளியில் நடக்கலாம்னு சொல்லி நடந்துட்டு இருந்தோமா. இப்போ ரயான் குட்டி என்ன பண்ணிட்டேன், அந்த ரோஸ் செடி பிடிச்ச லைட்டாக இழுத்துட்டான். இழுத்தோடனே அது வந்து டபக்குன்னு உடஞ்சிருச்சு ஒரு பக்கம். சரி செல்லோ டேப் போட்டு வந்துட்டு ஒட்டி வைக்கலான்னு ஒட்டி வச்சிருக்கேன். துளுக்குமான்னு தெரியல, பட் ஒரு நம்பிக்கையோட ஒட்டி வச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி துளுத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அன்னைக்கு டின்னருக்கு வந்துட்டு இடியாப்பம், தோசை, சட்னி. இடியாப்பத்துக்கு வந்துட்டு காலையில் வச்ச கடலைக்கறி இருந்துச்சு, அதனால கொஞ்சமாக மட்டும் மாமி செஞ்சுருந்தாங்க. நான் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த மர அச்சில் வந்துட்டு இடியாப்பம் செய்ய மாட்டேன். எனக்கு வந்து அவ்வளோவா அழுத்தி பிடிச்சி செய்ய வராது அப்படிங்கிறதால நான் வந்துட்டு முறுக்கச்சில் பண்ணுவேன். அந்த முறுக்கச்சில் பண்ணால் வந்துட்டு மாமிக்கு சைஸ் வந்துட்டு அவ்வளோவா பிடிக்காது அப்படிங்கிறதால மராச்சில் செய்யும் போது இடியாப்பம் வந்து நல்லா மெல்லிசாக வரும். அதனால எப்பவுமே வந்துட்டு மாமி தான் இடியாப்பம் செய்வாங்க. இடியாப்பம் செஞ்சு முடிச்ச பிறகு என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அது செய்யறதுக்கு வந்துட்டு ஸ்வீட்லெஸ் பால்கோவா வேணும். பால்கோவா வந்துட்டு வெளியில் போய் வாங்கணும் அப்படிங்கிறதால நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு சட்டியில் வந்துட்டு அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு நல்லா வந்து திக்காக காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு நல்லா வந்துட்டு திக்காக வந்துருந்துச்சு. அது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லாவே எல்லோ கலர், லைட்டிஷ் எல்லோ கலரில் வந்து திக்காக மாறும். நம்ம வந்து கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி திக்கான பிறகு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இன்னுமே நல்லா திக்காகும். அந்த மாதிரி திக்கான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கிட்டேன். நமக்கு இந்த அளவு திக்கானாவே போதும். ஏன்னா நம்ம வந்து முட்டையில் போட்டு வந்து அடிக்க போகிறோம், அதனால இந்த அளவு திக்கானாவே போதும். நல்லா திக்கான பிறகு வந்துட்டு எனக்கு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவில் வந்துட்டு ஒரு முக்கால் கப்பு போல் வந்துட்டு இருந்துச்சு. மெஷரிங் கப் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு முக்கால் கப்பு இருந்துச்சு. அதாவது வந்துட்டு நூறு எம்எல் போல் இருக்கும். அதுக்கு வந்து நான் மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். நான் ரெஃபர் பண்ண வீடியோவில் வந்துட்டு அவங்க இரநூறு எம்எல்க்கு ஆறு முட்டை எடுத்திருந்தாங்க. அதனால நான் பாதி அளவுங்கிறதால மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறதுல கொஞ்சமாக ட்ரையல் பார்க்கலாம்னு சொல்லி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மூணு முட்டையில சேர்த்து இந்த பால்கோவையும் சேர்த்து வந்து நல்லா அடிச்சுக்கிட்டேன். இது மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். நல்லா அடித்து தனியாக எடுத்து வச்ச பிறகு வந்துட்டு நான் எந்த கப்பில் வந்துட்டு பால்கோவா எடுத்தனோ அதே கப்பில் வந்துட்டு சர்க்கரை எடுத்து அடித்து வச்சுருந்தேன். அதை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் முதல்ல ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சிருந்தேன் சுடு தண்ணியில், நல்லா தோலை உரிக்கும் வரும் அப்படிங்கிறதால. அது கூட வந்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்துட்டு நம்ம கம்மியாக அளவு சேர்த்ததால அவ்வளோ அடியில் கொஞ்சம் திரி திரியாக தான் அடிச்சது. அப்புறம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு எந்த பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த முட்டை மிட்டாய் செய்ய போகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு சைடில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கலாம் மிக்ஸ், அதை வந்துட்டு ஒரு வானலில் ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பால்கோவா வந்துட்டு ஒன்று ரெண்டு கரையாமல் இருந்தாலும் கரையட்டும் அப்படிங்கிறதால அதனால கரைஞ்ச பிறகு வந்துட்டு நம்ம நெய் அப்ளை பண்ணி வச்சிருந்தோம் அந்த பேன் அதில் வந்து ஊற்றிட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்சிருந்த குக்கரில் வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பேக் பண்ணி எடுத்திருந்தேன். குக்கர் வந்துட்டு ஆல்ரெடி பத்து நிமிஷம் வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்சிருந்தது தான். நான் பார்த்த வீடியோவில் வந்து முப்பது நிமிஷம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானுமே முப்பது நிமிஷம் வந்துட்டு வச்சு எடுத்திருந்தேன். பட் என்ன ஆச்சுன்னா நான் குவான்டிட்டி கம்மியாக பண்ணதால என்னன்னு தெரியல, ஓவர் குக் ஆகிடுச்சு. சைடெல்லாம் வந்து லைட்டாக வந்து கருகுன மாதிரி ஆகிடுச்சு. வெளியுமே வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ப்ரௌன் கலர் கூட வந்துட்டு அவ்வளோ ஹார்டாக இல்லை, ஓரளவு சாஃப்டாக தான் இருந்துச்சு. பட் சைடெலாம் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு ஹார்டாக ஆயிடுச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு டீமோட் பண்ணிட்டு வந்து செக் பண்ணினேன். உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்தது. வெளியில தான் வந்துட்டு லைட்டாக கருகிடுச்சு. நான் வந்து கட் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்துட்டு முட்டை முட்டாய் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியாது, டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் கட் பண்ணிவிட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவர் வந்து சாப்பிட்டுட்டு உண்மையாலுமே டேஸ்ட் நல்லா இருக்குது, அந்த முட்டையோட ஃப்ளேவரே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்லா ஜூஸியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு சாப்பிட்டதோட வந்து அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பால்கோவோட டேஸ்ட் பிடிக்கும்னா இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு பால்கோவா அவ்வளோ பிடிக்காது அப்படிங்கிறதால இந்த டேஸ்ட் வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. நான் சாப்பிட்டும் பார்த்தேன், எனக்கு வந்து அவ்வளோவா வந்து செட் ஆகலை. உங்களுக்கு பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோவோட கடைசியில் வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.